ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி பாடம் நடத்தி கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம், அதாவது பயிற்சி வகுப்பு முதல் வகுப்பு. இன்றைக்கு கையில் உள்ள மேடுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ கைரேகை சாஸ்திரம் நேற்று முன்னுரையை நம்ம பார்த்துட்டோம். இந்த கைரேகை அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே பிறந்தது கை. இப்போ ஜாதகம் வந்து நம்ம கணிக்கிறது, கைரேகை வந்து நம்ம கூடவே நம்ம பிளட்லேயே நம்ம அதுவே உருவாகி இயற்கையிலேயே நம்ம கையை நம்ம உடம்பு கூடயே இருக்கிறது கை. இந்த கையில் நம்ம ஜாதகம், நம்மளுடைய வாழ்க்கை மறைக்கப்பட்டுள்ளது. தலையெழுத்து, விதி எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதாவது மேடுகளாக ரேகைகளாக மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ அதை பற்றி நம்ம இன்னைக்கு பயிற்சி வகுப்பு, அதாவது ஜோதிட கைரேகை பயிற்சி வகுப்பு நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் வகுப்பு, அதில் மேடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கையில் வந்து 1 2 3 4 5 6 7 7 மேடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பொதுவாகவே கையில் 7 மேடுகள் தான். ஆனால் கிரகங்கள் ஜாதகத்தில் 9 இருக்குது. அது ராகு கேது வந்து இங்கே வராது. இப்போ நம்ம 7 மேடுகளை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ 1, இது வந்து குருமேடு. குருமேடு இப்போ ஆள்காட்டி விரல், இந்த விரலுக்கு கீழே இருக்கிறது நேராக இருந்ததுன்னா அது குருமேடு. குருமேடு ஒருவருக்கு உயர்வாக இருந்தால் அவர்கள் கௌரவமாக இருப்பார்கள், மத தலைவராக இருப்பார்கள். அதாவது ஒரு வழிகாட்டி, மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு தெரியும், நிறைய ஜோதிடர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காண்டி நான் சொல்றேன். குருமேடு உயர்வாக இருந்தால் அவங்க கௌரவம், அந்தஸ்து, அதாவது ஒரு நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல படிப்பு நல்லா வரும். குழந்தைங்களுக்கு படிப்பு வருமானு கேட்டால் குருமேடு நல்லா இருந்தால் நல்ல படிப்பு வரும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா குருமேடு கொஞ்சம் உப்பலா இருக்கணும். தட்டையா இருந்ததுன்னா அதில் எந்த வித, அதாவது நீசம். இப்போ உப்பலா இருந்ததுன்னா ஆட்சி, அதுக்கு மேல உச்சமா இருந்ததுன்னா, அதுக்கு மேல அதிகமா இருந்ததுன்னா உச்சம், குரு உச்சமா இருக்காருன்னு அர்த்தம். அந்த உச்சமா குரு இருந்தா சர்வாதிகாரத்தனமாக இருப்பார்கள். அதாவது அதிகாரம் அதிகமா இருக்கும். கசக்கி புழிஞ்சு வேலை வாங்குறத ரொம்ப திறமையா இருப்பாங்க. நம்ம கைரேகை சாஸ்திரத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். 1ஆம் நம்பர் இது வந்து குருமேடு. இந்த குருமேடு உயர்வாக, அதாவது மட்டமா இருந்ததுன்னா வேலை செய்யறதுல ஒரு விருப்பம் இருக்காது. எதையும் வந்து தள்ளி போடுவாங்க, பொறுமையா தான் வேலை செய்வாங்க.
அதே வந்து கொஞ்சம் உப்பலா வந்து ஆட்சி பெற்று இருந்தது, குரு பகவான் ஆட்சி பெற்று இருந்தாருன்னா மிகச்சிறந்த அமைப்பு. மத தலைவர்களாக, ஆசிரியர்களாக, ஒரு நல்ல வழிகாட்டியாக, ஒரு கௌரவம் மிகுந்த பதவியில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம குருமேடு இதை பார்த்துட்டோம். இப்ப சனி மேடு ரெண்டாம் நம்பர், இது சனி. இந்த பெருவிரலுக்கு மேல இருக்கிறது இது சனி, சனி மேடு. இந்த சனி மேடு தட்டையா இருந்ததுன்னா நல்ல விஷயம். அதாவது சனி பகவான் வந்து தட்டையா இருந்தாக்க நல்ல விஷயம். கொஞ்சம் உப்பலா இருந்ததுன்னா அதாவது திருமணத்துல விருப்பம் இருக்காது, தனிமை, கவலை, பயம், துக்கம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாமே விதி. இப்ப சனி வந்து விதிக்கு சொந்தக்காரர், விதிப்படி எல்லாம் நடக்கும்னு விட்டுருவாங்க. அளவுக்கு அதிகமாக சனி மேடு உப்பலா இருந்ததுன்னா அது வந்து சரியில்லாத அமைப்பு. அந்த சனி அதிகப்படும் போது, அதாவது அந்த சனி மேட்லயே சனி அதிகமா இருந்ததுன்னா அது வந்து சரியில்லாத அமைப்பு. எல்லாம் எதையுமே தள்ளி போட்டுருவாங்க. சோம்பேறித்தனம், மசமசப்பு, சுறுசுறுப்பு இல்லாதது, ஒரு மாதிரி திருமணத்துல விருப்பமே இருக்காது. சன்னியாசித்தனம், அதாவது எல்லாமே கடவுளுடைய, எல்லாமே விதி செயல்ல நடந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். ஆனா வேலையில நல்லா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில வேலைக்கார மாதிரி நல்லா வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தான், வேலை, சம்பளம், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அதை மட்டும் தான் நினைப்பாங்க ஒழிய மிச்சத்துல வந்து அதுல வந்து இது வேற வேற இதுல விருப்பங்கள் அதிகமா இருக்காது. தனிமையில இருப்பாங்க, வெறுப்புல இருப்பாங்க, கவலையில இருப்பாங்க, பயத்துல இருப்பாங்க. அதாவது வாழ்க்கை பொய், இந்த உலகமே பொய்ன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சனி பகவான் உச்சத்துல இருக்கிறவங்க. இப்ப நம்ம சூரியன் மூணாம் நம்பர், இது வந்து சூரிய மேடு. இந்த சூரிய மேடு, இந்த சூரிய மேடு மூணு வந்து சூரிய மேடு. சூரிய மேடு நல்லா உச்சமா இருந்ததுன்னா அவங்க தான் வந்து நல்ல கலகலப்பா சிரிச்சு சந்தோஷமா வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். சூரிய மேடு நல்லா இருக்கிறவங்க. அதாவது உயர்ந்த பதவி, அரசு உத்தியோகம், அதாவது அரசியல், பிடித்தமானது அரசியல். குருமேடு அரசியல் சம்பந்தப்படும். இப்ப சூரிய மேடும் அரசியல்ல சம்பந்தப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புகழ் மேடு, வெளிச்ச மேடு, வாழ்க்கையில ஒரு அரச கிரகம்னா சூரியன் தான். அந்த சூரிய மேடு நல்லா இருந்தா அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். இன்னும் சொல்லப்போனா கையில உள்ள அந்த 7 மேடுகளும் நல்லா உயர்வா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எந்த குறையுமே வாழ்க்கையில இருக்காது. சந்தோஷமாக இருக்க வேண்டிய மனோபக்குவம் வரும். எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிடும். அவங்களுக்கு என்ன கிடைக்கும் கிடைக்காதுன்னா கிடையாது, எல்லாமே கிடைச்சிடும். அதாவது சாப்பாடு, துணிமணி, அவங்களுக்கு வேண்டிய வண்டி வாகனம் எல்லாமே கம்ப்ளீட்டா கிடைச்சிடும். இந்த 7 மேடுகளும் உயர்வாக இருப்பது மிகச் சிறந்த அமைப்பு. இது ரேர் அமைப்பு. கையில எல்லா மேடும் 7 மேடும் கரெக்டா இருந்ததா சரித்திரமே கிடையாது. யாராவது லட்சத்துல ஒருத்தவங்க, கோடியில ஒருத்தவங்க இருக்கும். அந்த மாதிரி இருந்தா மிக நல்ல அமைப்பு. இப்போ சூரிய மேடு உயர்வா இருந்தா, இப்போ ஒரு விருந்துக்கு போறாங்கன்னு வச்சுங்க, வாங்க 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 வாங்கன்னு அவங்கள கூப்பிடணும். அழைக்காத இடத்துக்கு போக மாட்டாங்க. தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்றது, எம்எல்ஏ வாழ்க, எம்பி வாழ்க, இந்த மாதிரி உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு சூரிய மேடு உயர்வா இருக்கும். இப்போ புதன் மேடு, இது வந்து புதன். இந்த புதன் மேடு, இந்த புதன் மேடு 4 புதன் மேடு. இந்த புதன் மேடு உப்பலா இருக்குன்னு வச்சுங்க ஒருத்தங்களுக்கு. நல்லா பார்த்துக்க, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த ஆள்காட்டி விரல் இதுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. இந்த நடுவிரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இப்ப நம்ம புதன் மேட்டை பத்தி, புதன் மேடு அதாவது நீசமா இருக்கு, சமமா இருக்குதுன்னு வச்சுங்க, பள்ளமா இருக்குன்னு வச்சுங்க, நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க தான் வியாபாரத்துல ரொம்ப நாணயமா வியாபாரம் பண்றவங்கன்னு சொல்லலாம். இப்போ புதன் மேடு நல்லா கொஞ்சம் உப்பலா நல்லபடியா ஆட்சி, புதன் ஆட்சியில இருக்கிறாருன்னு அர்த்தம். புதன் வந்து நல்லா உப்பலா இருந்தாருன்னு வச்சுங்க, அவர்கள் சுறுசுறுப்பா இருப்பாங்க. விளையாட்டு துறையில நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுக்கு மொழியில பேசக்கூடிய ஒரு வல்லமை, லாயர்ஸ், நீதிபதி, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதன் வந்து உச்சமா, அதிகமா உச்சமா இருக்காருன்னு வச்சுங்க, அவங்க பண்ணாத தில்லாலங்கடி வேலையெல்லாம் கிடையாது, எல்லா வேலையுமே பண்ணுவாங்க. அதாவது புதன் அதிகமா உச்சமா இருந்தா அதாவது கெடுதலான அமைப்புகளை செய்யக்கூடிய ஒரு மனோபோக்கம் ஏற்படும். புதன் வந்து ஒரு அறிவுக்கு காரக கிரகம். அந்த புதன் அளவுக்கு அதிகம் உச்சமா இருந்தாருன்னா திருடுறது, பொய் சொல்றது, அவங்களுக்கு தெரியாம அவங்க பொருளை எடுத்துறது, அதாவது அவங்க ஒரு பொருள் அந்த படம் எடுத்து இதெல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த படத்தை அந்த இதை வந்து திருடுறது, அவங்களுக்கு தெரியாம அவங்களுடைய மூளையை, அவங்களுடைய அறிவை திருடுவது இந்த புதனுடைய வேலை. திருடுறது, டாக்குமெண்டேஷன் விஷயம், அதே மாதிரி திருடி மாட்டிக்கிறது, குற்ற செயல்களில் ஈடுபடுவது, இதெல்லாம் புதன் உச்சமா அதிகமா இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இது 5, இது செவ்வாய், இது வந்து செவ்வாய் மேடு, இது வந்து கீழ் செவ்வாய். செவ்வாய் மேட்லயே 3 இருக்கு. இது செவ்வாய் சமவெளி, இது மேல் செவ்வாய் மேடு. இது பூரா செவ்வாய் தான். இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது வந்து செவ்வாய் சமவெளி. இந்த செவ்வாய் பள்ளமா இருந்ததுன்னா அவங்க வேலை செய்ய மறுப்பார்கள். அதாவது செவ்வாய் நீசமா இருந்ததுன்னா இடம் கிடைக்காது, வேலை கிடைக்காது, தொழில் கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு சரியில்லாத அமைப்பு. ஆனா இந்த செவ்வாய் முடிஞ்ச அளவு நல்லா தான் இருப்பார். செவ்வாய் வந்து எல்லார் கையிலையுமே சமமா அதுக்கு மேலதான் இருப்பார். பள்ளமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. எல்லா மேடுகளுமே பள்ளமா இருக்கிறது ரொம்ப ரேர் அமைப்பு. ஓரளவு சமமா தான் இருக்கும்.
இந்த செவ்வாய் வந்து செவ்வாய் மேடு, இந்த 3 செவ்வாயுமே வச்சுக்கோங்க. செவ்வாய் மேடு உப்பலா இருந்ததுன்னா, அதாவது ஆட்சியா செவ்வாய் ஆட்சியா இருந்தாக்க அவர்கள் நிலபலம் நிறைய வாங்குவாங்க. நல்ல சேவை சார்ந்த துறையில் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் வந்து சேவை சார்ந்த துறை, அதாவது போலீஸு, இராணுவம், மருத்துவம், இந்த மாதிரி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மக்கள் நல பணியாளர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் நிபுணர்கள், இந்த மாதிரி தன்னை தன் உயிரை துச்சமாக மதித்து மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடியவர்கள் எல்லாமே செவ்வாய் நல்லா இருக்கும். அவங்க வந்து சேவை செய்யறதுக்குன்னே பிறந்தவங்க. இப்ப செவ்வாய் வந்து கோபம் வரும், சண்டை போடுவாங்க, இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை செவ்வாய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் வரும். மிச்சப்படி வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. செவ்வாய் உள்ளவர்கள் தியாக உள்ளம் படைத்தவர்கள், தியாகம், நாட்டுக்கு தியாகம் செய்யக்கூடியவர்கள். மிலிட்ரியிலிருந்து, அதாவது போலீஸு, மிலிட்ரி, இந்த தீயணைப்புத்துறை, மக்களை காப்பாற்றக்கூடிய மக்கள் நலப்பணியாளர்கள், அது இல்லாமல் இந்த மாதிரி இந்த வெள்ளத்தெல்லாம் போய் காப்பாற்றுறாங்கல்ல அந்த படை வீரர்கள், அவங்கெல்லாம் வந்து செவ்வாய் நல்லா இருக்கும். செவ்வாய் நல்லா இருந்த அரசியல் நிபுணர்கள்ல ஒரு சில பேர் வந்து நிறைய சேவை, மக்கள் சேவையை கருத்தில் கொண்டு செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த செவ்வாய் மேடு அதிகமாக இருக்கும். இந்த 3 மேடு நல்லா இருந்ததுன்னா சேவை சார்ந்த துறையில் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ 6 வந்து சந்திர பகவான். இது வந்து சந்திரமேடு, சந்திரன், சந்திரமேடு. இது இந்த சந்திரமேடு நல்லா இருந்ததுன்னா அதாவது மனசு நல்லா இருக்கும், நல்லா கலகலப்பா பேசக்கூடிய எண்ணம் இருக்கும். அதாவது தட்டையா இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி. எல்லாருடைய கையிலுமே சந்திரன் முடிஞ்ச அளவு சமமாக தான் இருப்பார், பள்ளமா இருக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா சந்திரன் மனோகாரகன், தாய் உள்ளம் படைத்தவர். அதாவது சந்திரன் நல்லா இருந்தா இந்த அழுகும் பொருள் வியாபாரம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. காய்கறி கடை, இந்த இன்னும் கொஞ்சம் குருவும் சந்திரனும் நல்லா இருந்தாங்கன்னா மளிகை கடை இந்த மாதிரி வைக்கிறதுக்கு, பேப்பர் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் சந்திரன் நல்லா இருக்காரு அப்படின்னா, அது அதிகமாக உச்சமாக இருந்தால் மனம் சரியில்லாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு, மன கஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பெண்களாக இருந்தால் அவங்க மாதவிடா காலத்தில் ரொம்ப துன்பப்படுவாங்க, கஷ்டமா இருக்கும், ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரமேட்டில் எந்த குறி கெட்ட குறி இருந்தாலும் தண்ணி ஈரினால் ஆபத்து. சந்திரன்னா தண்ணி, தண்ணினால் ஆபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மிச்சப்படி சந்திரன் நல்லா இருந்தா அவர்கள் 15 நாள் நல்லா இருப்பாங்க, 15 நாள் சரியில்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் சமநிலையில இருப்பது மிக சிறந்த அமைப்பு. அடுத்தது 7 சுக்கிரமேடு. சுக்கிரமேடு தான் இந்த வாழ்க்கைய சுகமா வாழ்றதுக்கு உதவக்கூடியவர் சுக்கிர பகவான். சூரிய பகவான் கலகலப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிர பகவான் இந்த வாழ்க்கையில் வாழக்கூடியவர்கள். அதாவது சண்டை சச்சரவுனா ஒதுங்கிடுவாங்க, சண்டை சச்சரவுனா ஈடுபட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும் சார். அதுக்காண்டி சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னா, இந்த சுக்கிரமேடு டம்மியா இருக்குதுன்னு வச்சுங்க, பள்ளமா இருக்குன்னு வச்சுங்க, அவர்கள் முக்கியமா கவனிக்க வேண்டியது சுக்கிரமேட்டை தான் கவனிக்கணும். சுக்கிரமேடு ரொம்ப பள்ளமா இருந்ததுன்னா குழந்தை பேறு இருப்பது வாய்ப்பு ரொம்ப கம்மி. பயம் இருக்கும். அதாவது பெண்களாக இருந்தால் ஆண்களை கண்டு பயம் இருக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களை கண்டால் பயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்கள்ட்ட பக்கத்துல நெருங்கி பேசுறதுக்கே பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மேடு ஒரு நல்ல நிலையில சுக்கிரன் ஆட்சியில இருந்தாருன்னா மிக சிறந்த அமைப்பு. அதாவது பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய, ஆண்களுக்கு உதவி செய்யக்கூடிய அழகு பதுமைகளாக இருப்பார்கள். பெண்களாக இருந்தால் மகாலட்சுமி, ஆணா இருந்தால் சுத்த ஒரு வீரனாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உடல் உறவில் நல்ல சிறந்த ஒரு சந்தோஷமான மனநிலையோடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிர பகவான் இந்த உலகத்தை உய்விக்க வந்தவர், உலகத்தை வாழ்விக்க வந்தவர். சுக்கிரன் நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் அளவுக்கு அதிகமா உச்சமா இருக்குதுன்னு வச்சுங்க. அவங்களுக்கு சுக்கிரன் அளவுக்கு அதிகம் உச்சமா இருந்தா நிறைய தொடர்புகளை ஏற்படுத்துறது சுக்கிரன் பகவானுடைய வேலை. சுக்கிர பகவான் இந்த உலகத்தை வாழ்விக்க, உலகத்தை விரிவுபடுத்த வந்தவர் தான் சுக்கிர பகவான். எந்த வேலை எப்படி இருந்தாலும் அவருக்கு சந்தோஷமா இருக்கணும். நல்லது பண்ணு, தீயது பண்ணு, அதை பத்தி கவலை இல்லை. நான் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு பெண் துணை வேணும், நல்லா எப்போ வேணாலும் சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா சந்தோஷமா இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பெரிய வீடு கட்டுறது, நல்லா மாளிகை மாதிரி இருக்கிறது. இந்த உச்சமான, அதாவது இந்த சுக்கிர பகவான், இவர் வந்து சுக்கிரன். சுக்கிரன் உச்சமா இருந்ததுன்னா, அதிக அளவுக்கு அதிகமா இருந்ததுன்னா அவர்கள் தவறு செய்வதற்கும் கூட வாய்ப்புண்டு. சுக்கிரன் நார்மலா ஆட்சி பெற்று இருந்தா நல்லது. சுக்கிரன் உச்சம் பெற்று அதிக அளவுல இருக்கிறவங்களுக்கு எண்ணம், அதாவது ஆசை அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், காம உணர்வு அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயும் நம்ம முன்னாடி வரணும், பெரிய வீடு கட்டணும், நல்லா அலங்காரம் பண்ணணும், அலங்கார தேவதையை பிடிக்கும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் சொன்னது எல்லாமே அந்தந்த இடத்துல இருந்தா, இதெல்லாம் ரேர் அமைப்பு, அந்தந்த இடத்துல ஒரு சில பேருக்கு இருக்காது. இப்ப இந்த குரு பகவான் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பதிலாக சனியோட சேர்ந்து இருந்தாருன்னா அது ஒரு பலன் மாறுபடும். சனியோட கெட்ட குணங்களும் கொஞ்சம் வரும். அதாவது காலத்திற்கும் மறையாத சேவை செய்யக்கூடியவர்கள், சேவை மனப்பான்மை. சனி வந்து அடிமை ஜீவனம், இவர் வந்து அதிகாரம், ரெண்டும் சேரும் போது இந்த மேடு வந்து இந்த பக்கம் சனி மேட்டு பக்கம் சாயும் போது காலத்துக்கும் மறையாத சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சேவை சார்ந்த துறையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த மேடு வந்து சனி மேட்டு பக்கம் லைட்டா சாஞ்சி இருந்ததுன்னா சேவை நிறைய செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சனி மேடு இந்த பக்கம் குருமேட்டு பக்கம் சாஞ்சாலோ இல்ல சூரிய மேட்டு பக்கம் சாஞ்சாலோ மிக நல்ல அமைப்பு. சனி அப்படியே அழகா உப்பி இருந்துன்னு வச்சுங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இருக்காது, சோம்பேறித்தனமா இருப்பாங்க, மறதி இருக்கும், மசமசன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி எல்லா கெட்ட குணங்களும் சனிக்கு இருக்கும். சனி மேடு அப்படியே இருக்கிறது வாய்ப்பு ரொம்ப ரேர் அமைப்பு. ஒண்ணு இந்த குருமேட்டு பக்கம் சாஞ்சிருக்கும், இல்லைன்னா சூரிய மேட்டு பக்கம் சாஞ்சிருக்கும். இது நீங்க உங்க கையை பாருங்க, அந்த சூரிய மேட்டு பக்கம் சாஞ்சிருந்தா நல்ல அமைப்பு, குருமேட்டு பக்கம் சாஞ்சிருந்தாலும் நல்ல அமைப்பு, பொழைச்சுக்குவாங்க, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. இல்லைன்னா அந்த மேடு வந்து அப்படியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதே இடத்துல இருந்ததுன்னா ஒரு சரியில்லாத அமைப்பு, மசமசன்னு இருக்கிறது, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, சந்தேக பேர்வழி, எதையும் நம்ப மாட்டேன், எல்லாமே விதிப்படி நடக்கும் போ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோபோக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துங்க. அதே மாதிரி இப்ப நம்ம சூரிய மேடு சனி மேடு பக்கம் சாஞ்சிருந்தாலும் நல்லது. இப்போ புதன் மேடு பக்கம் இந்த சூரிய மேடு அப்படி சாஞ்சிருக்குதுன்னு வச்சுங்க, மிக சிறந்த அமைப்பு. அவங்க தான் வந்து அடுக்கு மொழியில பேசுறது, நல்ல ஒரு திறமையான ஒரு நபர்களாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது அடுக்கு மொழி, லாயர்ஸு, நீதிபதி, வாயால பேசி வாழ்க்கை ஜோதிடர்கள், மிகச்சிறந்த ஜோதிடர்கள், தலை சிறந்த புகழ் பெற்ற ஜோதிடர்கள் ஆகணும்னா இந்த சூரிய மேடு புதன் மேடு சேர்ந்து உப்பலா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய ஜோதிடர் வருவதற்கு வாக்கு பலிதம் வரத்துக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறந்து அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த புதன் மேடு சூரிய மேட்டு பக்கம் சாஞ்சிருந்தாலும் நல்ல சிறப்பா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது சார். எந்த மேடா இருந்தாலும் அளவுக்கு அதிகமா இருந்தா தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. பொதுவாகவே புரிஞ்சுங்க, மட்டமா இருந்ததுன்னா எந்த மேட்டோட பலன் குறைவுபடும். அதாவது ஆட்சி பெற்றிருந்தா மிகச் சிறந்த அமைப்பு. எந்த மேட்டோட சேருதோ அந்த மேட்டோட பலன் அதிகப்படும், அந்த மேட்டோட பலனும் சாரும். அப்படி ஈஸியா புரிஞ்சுங்க. அதே மாதிரி புதன் மேடு அளவுக்கு அதிகமா உப்பலா இருந்தா தவறு நடப்பதற்கு எந்த மேடா இருந்தாலும் சரி, குரு மேடா இருந்தாலும் சரி, சனி மேடா இருந்தாலும் எல்லா மேடுமே அளவுக்கு அதிகமாக உச்சமாக இருந்ததுன்னா தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை நம்ம கையை செக் பண்ணணும். செக் பண்ணும்போது அதாவது புதன் மேடு அதிகமாக உப்பலா இருந்ததுன்னா அவர்கள் உண்மைக்கு மாறாக அளவுக்கு அதிகமாக போனால் அமிர்தமே நஞ்சுனாங்க. இந்த பழமொழி உங்களுக்கு தெரியும். அளவுக்கு அதிகமாக சுக்கிரன் இருந்தால் அறிவு அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? எப்படி எப்படி தில்லாலங்கடி வேலை பண்ணலாம், எப்படி எப்படி கிரிமினல் வேலை செய்யலாம், எப்படி எப்படி பூந்து வரலாம், எப்படி எப்படி பண்ணலாம். புதன் வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு ஒரு நல்ல அறிவாளி, புத்திசாலி. அப்படிங்கும்போது அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூரியன் பக்கம் சேர்ந்தாலும் நல்ல விஷயம். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த புதன் வந்து செவ்வாய் பக்கம் சாயிறாருன்னு வச்சுக்கோங்க, நல்ல மக வீரமான செவ்வாய் வந்து வீரமானவர். அப்போ அந்த செவ்வாயோட சூரியன் சேரும் போது மிகச் சிறந்த அமைப்பு, சேவை சார்ந்த துறையில் சாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவான் அப்படியே இருந்துட்டாருன்னு வச்சுங்க, சேவை சார்ந்த துறையில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் அதாவது புதனோட சேர்ந்தாலும் நல்ல விஷயம், சந்திரனோட சேர்ந்த சந்திரன் வந்து நல்லபடியா இருந்துட்டாருன்னா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, அவங்க சந்திரமேடு நல்லா இருக்கிறவங்க கற்பனையில மிதப்பாங்க. அதாவது கதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, இசையமைக்கிறது, இதெல்லாம் சந்திரனுடைய வேலை. அதாவது சந்திரன் மனோகாரகன், கற்பனை செஞ்சு, சந்திரன் இல்லைன்னா உலகத்துல கற்பனையே இருக்காது. கற்பனை இல்லைன்னா எதுவுமே இருக்காது. நம்ம கற்பனை பண்ணி பார்க்குறோம் பார்த்தீங்களா, சந்திரன் நல்லா இருக்கும்போது தான் அந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறந்த இசை அமைப்பாளர்கள், சிறந்த கலைஞர்கள், சிறந்த அரசியல்வாதிகள், இப்படி இப்படிலாம் நம்ம நாட்டுக்கு சேவை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனோபோக்கம் வர்றதுக்கு சந்திரன் நல்லா இருக்கும். இந்த செவ்வாய் மேடு சந்திரனோட சேர்ந்து இருந்தாலும் மிகச் சிறந்த அமைப்பு, நல்லதை செய்வார்கள். அதே மாதிரி சுக்கிரமேடு, சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமா இருந்தா அளவுக்கு அதிகமா பால் உணர்ச்சி அதிகமா இருக்கும்னு சொல்லலாம், வேற ஒன்றும் கிடையாது. சுக்கிரன் அதாவது ஆட்சி பெற்று இருந்தாக்க அந்த விஷயத்துல அதாவது சுக்கிரன் அளவுக்கு அதிகம் உச்சமா இருந்தா அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அது தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு, அந்த வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். அந்த சுக்கிர பகவான் சந்திர பகவானோட கனெக்ஷன் ஆகுது, இந்த மேடும் இந்த மேடும் கொஞ்சம் கனெக்ஷன் ஆகுதுன்னா அவர்கள் சேவை சார்ந்த துறையில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அறிவாளிகளாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நல்லவர்கள், நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய, இன்னும் சொல்ல போனா எம்பி, எம்எல்ஏ, பாராளுமன்றத்துல உறுப்பினர்களாக இருப்பதற்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய முன்னோர்கள் எல்லாமே இந்த சந்திரனும் சுக்கிரனும் நெருங்கி இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க கையை எடுத்துக்கணும். இன்னைக்கு மேடுகளை பத்தி பார்த்திருக்கோம். பயிற்சி வகுப்பு, கைரேகை சாஸ்திரம், நம்ம கையை கொண்டு நம்மளுடைய ஜாதகத்தை நம்ம எடுக்க முடியும். ஒரு கையை பார்த்தோன்னா இந்த கையில வாழ்க்கையில முன்னுக்கு வருவாரா வரமாட்டாரா, இப்படியே இருப்பாரா. வடிவேல் ஒரு படத்துல சொல்வார், நான் வெளிநாட்டுக்கு போலாமா வேணாமா, இங்கேயே இருக்கலாமா, தொழில் பண்ணலாமா, வேலை செய்யலாமா. நம்ம கையை பார்த்தோன்னா அதை சொல்லிவிடலாம். இப்ப மேடுகள் எல்லாம் எல்லா மேடும் நல்லா இருந்ததுன்னா அவங்க ரேர் அமைப்பு, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது, சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மேடுகளை யாராவது 1-2 மேடு நல்லா இருந்தா அந்த மேட்டோட குணம் அதிகமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா எந்த மேடு உங்களுக்கு அதிகமா இருக்கும் அந்த கிழமையில கூட நீங்க பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சுக்கிர மேடு அதிகமா இருக்குன்னா உங்களுடைய எண்ணம் பூரா சந்தோஷமா இருப்பதிலேயே இருக்கும். முக்காவாசி அந்த ஆசை அதிகமா இருக்கும், காம எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அது தப்பு பண்ணுவாங்கன்னு சொல்ல, உச்சமா இருந்தா தப்பு பண்ணுவதற்கு மனம் தூண்டும். வா வா வான்னு பொண்ணை பார்த்தோன்னு இழுக்கும், ஆணை பார்த்தோன்னு இழுக்கும். அந்த ஈர்ப்பு சக்தி, அந்த சக்தியை உண்டு பண்ணக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய வேலையை தான் குரு பகவானுடைய அவர் அந்த கிரகங்களுடைய வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். இதுல வந்து நம்ம 30% மாற்ற முடியும்னு சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு அறிவு இருக்கு, மனிதனுக்கு அறிவு எல்லா திறமைகளும் இருக்கு. இதுலயே இப்போ வந்து மேடுகளை மட்டும்தான் பார்த்துருக்கோம். அடுத்து வரக்கூடிய காணொலியில இன்னும் ரேகைகள் இருக்கு, அதிர்ஷ்ட குறிகள் இருக்கு. அதுல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம். இப்போ மேடுகள் எல்லா மேடும் நல்லா இருந்தா அவங்க சிறப்பா இருப்பாங்க, சந்தோஷம் பண்ணுவாங்க, குறை இருக்காது. குரு மேடும் சுக்கிர மேடும் நல்லா இருந்ததுன்னா, குரு மேடும் சுக்கிர மேடும் ரெண்டு மேடும் ஒரு சம அளவுல நல்லா கும்முன்னு இருந்ததுன்னா அவர்கள் சிறந்த அறிவாளி. குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் எதிராளியாச்சே சார், நீங்க போய் நல்லா இருப்பீங்க. குரு வீட்டுல போய் தான் சுக்கிரன் உச்சமாகிறார். நல்லா பாத்துங்க, குருவோட வீட்டுல போய் மீனத்துல குரு பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகிறார். அப்படிங்கும்போது அவரு அந்த அந்த வகையில அது ரெண்டு பேரும் எதிராளியா இருந்தா கூட அந்த பொருளாதாரத்தை கொடுத்துருவாங்க. சண்டை சச்சரவு ஓரளவு வரும் ஒழிய மிச்சப்படி பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையுமே வராது. சுமூத்தா நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப செவ்வாயும் சுக்கிரனும் அதிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா செவ்வாய் சந்திரன் அதிகமா அளவுக்கு அதிகம் உச்சமா இருந்தால் அவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் சந்திரன் அதிகமா இருந்ததுன்னா குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது புதனும் செவ்வாயும் அதாவது சந்திரன், செவ்வாய், புதன், சனி இவங்க அளவுக்கு அதிகமாக இருந்தால் இவங்க தான் குற்றச் செயல்களில் ஈடுபடுறது. அதை எல்லாமே அவர் ஆட்சி பெற்றிருந்தா மிகச் சிறப்பு. குற்றச் செயல்கள் புரியணும் அப்படின்னா சனி அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்த ஒரு ஒரு திருட்டுத்தனம், ஒரு முழமைத்தனம், இந்த மாதிரி தவறு செய்யக்கூடிய எண்ணங்களை சனி பகவான் உண்டு பண்ணுவார். அளவுக்கு அதிகமாக உச்சமாக இருந்ததுன்னா. அதோட வந்து இங்க புதனும் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து கிரிமினல், அறிவாளி, அவரும் உச்சமா இருக்கிறாரு வச்சுக்கோங்க. புதனும் சனியும் உச்சமா இருந்தால் திருடுறது, அதை திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும். பேங்கெல்லாம் திட்டம் போட்டு திருடுறவங்க இவங்களா தான் இருக்கணும். இந்த மாதிரி மேடுகளை வந்து சஜஷன் பண்ணணும். இப்ப சந்திர பகவான், செவ்வாய், புதன், இந்த சனி இவங்க அளவுக்கு அதிகமா உச்சமா இருந்தா தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா தெரிஞ்சுக்க, தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. மிச்ச மேடுகள்லாம் உச்சமா இருக்குன்னு வச்சுங்க. இப்ப சுக்கிரன் உச்சமா இருந்தா செக்ஸுவல் லைஃப்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். குரு உச்சமா இருந்தா அதிகாரம், அதாவது அது ரொம்ப ஓவர் அதிகாரம் பண்ணுவாங்க. இப்ப சூரியன் அதிகமா உச்சமா இருந்தா அது பெரிய வேலைக்கு தான் போவேன், சின்ன வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. அதே மாதிரி புதன் உச்சமா இருந்தா ரொம்ப அறிவாளித்தனம் அதிகமா இருக்கும். அளவுக்கு அதிகமா அறிவு இருந்தா என்ன செய்வாங்கன்னு பாத்துங்க நீங்களே. இதே மாதிரி தான் நம்ம கையில பார்க்கணும். இன்னைக்கு ஜோதிட கைரேகை ஜோதிடம் பயிற்சி வகுப்பு 1. இன்னைக்கு பயிற்சி வகுப்பு இதுல இருந்து ஆரம்பிக்குது. நேத்து முன்னுரை, இன்னைக்கு பயிற்சி வகுப்பு 1. நாளைக்கு ரேகைகளை பத்தி பார்க்கலாம். அப்புறம் வந்து அந்த ரேகை எங்க போச்சுன்னா என்ன பலன் நம்ம பார்க்க போறோம், அதிர்ஷ்ட குறிய பார்க்க போறோம். புதுசா பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னையிலிருந்து நீங்க கரெக்டா அதை புரியலன்னா இன்னொரு தடவை பாருங்க. திரும்ப திரும்ப நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். புரியுற மாதிரி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அதாவது கையை பார்த்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த காணொலி பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நேற்று இந்த வருஷப்பரப்பு தமிழ் வருடப்பரப்புலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். நேற்று முன்னுரை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மேடுகள். அதுக்கு அடுத்த அடுத்த நாள்ல இருந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாடம் நடத்த போகிறேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலிகளை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.